அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜியோ விட்டுருந்தாங்க. பள்ளிக்கல்வித்துறை பணிபுரியும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றப்பட்டதாக அரசாணை வெளியிடப்பட்டதுங்க. இதில் ஒரு தவறுதலான புரிதல் என்னென்னா, temporary teacher தற்காலிக ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக ஆக்கவில்லைங்க. அது வந்து போஸ்டிங், அதாவது அந்த பதவியிடங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளதே தவிர ஆசிரியர்களை வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தரமாக நியமனம் செய்யவில்லை. அது ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் வரணும் கண்டிப்பாக. இதில் என்னென்னா, இது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு வந்து பார்த்திங்கன்னா நிதி சார்ந்ததோ அல்லது நிலைத்த தன்மை கொண்டதாக எதுவுமே இருக்காதுங்க. அதனால் குறிப்பிட்ட போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்கள் அரசு வந்து பார்த்திங்கன்னா திவாலாகும் போதோ அல்லது நிதி நெருக்கடியின் போதோ வந்து பார்த்திங்கன்னா அதை சமாளிக்கும் பொருட்டு அந்த பணியிடங்களை வந்து குறிப்பிட்ட பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரரியாக தாங்க வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது அரசு செயலிழக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பணியிடங்களை அபாலிஷ் பண்ணிவிடுவாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குங்க. இது எப்பயுமே அந்த ஒரு குறிப்பிட்ட பணியிடங்களுக்கு ஒரு தற்காலிக ஊதிய உயர்வு, அதாவது அவங்களுக்கு ஊதியம் வழங்கும் பொருட்டு இப்போ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தாட்டி, இல்லைனா ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம், இல்லைனா 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம், இது மாதிரி சொல்லிட்டு அந்த temporary post sanction, அந்த பணியிடத்திற்கு இந்த பணியிடத்திற்கு இத்தனை பணியிடத்திற்கு இவ்வளோ ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா நிதித்துறையால் ஒப்புதல் வழங்கப்படுங்க. இது எப்பயுமே இது கொடுத்தால் மட்டும்தான் மாதம் மாதம் ஆனால் சம்பளம் வாங்க முடியுங்க. அங்கே ட்ரெஸரியில் வந்து பார்த்திங்கன்னா பில்லு பாஸ் ஆகும். இது ஒரு சாதாரண ரெகுலர் ரொட்டீன் தாங்க. இதில் என்ன ஒரு கவனிக்கத்தக்க விஷயம்னா, இப்போ இது மாதிரி கொடுத்துட்டு வந்ததை இவங்க கன்சிடர் பண்ணிட்டு இப்போ ஏன் இது மாதிரி கண்டினியூவாக நம்ம வந்து அந்த temporary post sanction வந்து கொடுத்துட்டே இருக்கணும். இது இத்தனை போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுங்க. இப்போ ஒரு ஸ்கூலுக்கு ஒரு 10 வேக்கன்ட் இருக்குன்னா ஒரு 6 ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக நிரந்தரமாக தேவைப்படுங்க. அவங்கள மினிமம் வச்சு தான் அந்த ஸ்கூலை ரன் பண்ண முடியும். அது மாதிரி பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொடர் நீடிப்பு வந்து கொடுக்காம அது நிரந்தர பணியிடமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த இது கன்சிடர் பண்ணிருக்கிறாங்க. இது எதுக்கு கண்டிப்பாக தேவைன்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே அந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது அந்த போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க. அந்த ஒரு ஸ்கூலுங்களா இத்தனை நான் டீச்சிங் ஸ்டாஃபு, நான் டீச்சிங் ஸ்டாஃபு கண்டிப்பாக தேவைங்கும் போது அதை போஸ்ட்டு temporary posting கொடுக்காம இது கொடுத்துட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா permanent போஸ்ட் சேங்ஷனை மாற்றிட்டாங்க. இதனால் நம்மளுக்கு வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாங்க. ஏன்னா தற்காலிக பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக்கிட்டாங்க, அப்போ நம்ம இதுக்கு மேலே எக்ஸாம் வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு புரிதல் வந்துருச்சு. அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேங்க உங்களுக்கு. இதில் ஒரு 47,000 13 பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது நிரந்தரமாக இருக்காங்க. அதுலேயும் இதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம், 5418 போஸ்டிங் கீழே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, அது ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்டிங்லாம் இப்போதைக்கு தேவை. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அவங்க அந்த போஸ்டிங் இருக்கிறாங்க, அவங்கள அந்த போஸ்டிங் விட்டு எடுக்க முடியாது. அதனால் அவங்கள இப்போதைக்கு அவங்க சர்வீஸ் முடிகிற வரைக்கும் வந்து வச்சுட்டு அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அந்த போஸ்டிங்கை சரண் பண்ணுறதுக்கோசரம் ஜியோவும் பாஸ் பண்ணிட்டாங்க. அதனோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க. அந்த ஜியோ வந்து பார்த்திங்கன்னா அரசாணை நிலை எண் 19 பள்ளிக்கல்வித்துறையால் 27/1/2025 வெளியிடப்பட்டதுங்க. இங்கே உங்களுக்கு மொத்த டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே இந்த temporary post sanction வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெகுலராக அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா பில் பாஸ் ஆகி அவங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆயிருங்க. இந்த அவங்க சீரியல் நம்பர் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த 43லேருந்து 55 இருக்கும் அந்த கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து 1லேருந்து 41 வரைக்கும் நிரந்தர பணியிடமாகும். 42 சீரியல் நம்பர் 42, அதாவது வொக்கேஷ்னல் டீச்சர் கிரேடு 1லேருந்து ஸ்வீப்பர், ஸ்கேவெஞ்சர், கார்டனர், வாட்ச்மேன் இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியல் நம்பர் 55 வரைக்கும் அதை தற்காலிகமாக அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அந்த புத்தாக்கம் செய்கிறது அந்த 5418 வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒளிவிடமாக, அதாவது இருக்கிற வரைக்கும் சர்வீஸ் பண்ணிக்கலாம், அவங்க போனோன்னே அந்த போஸ்டிங் வந்து சரண் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக அது தேர்வுக்கு படித்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் வந்து எவ்வித அச்சமும் பட தேவையில்லைங்க. அதை நீங்கள் வந்து எக்ஸாம் தாராளமாக படிக்கலாம். ஒரு சில காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகலாங்க. கண்டிப்பாக ஆனுவல் பிளானர் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இதனோட சரிங்க, இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா இங்கே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஜியோ படி எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா எந்த போஸ்டிங்கு permanent டாக மாற்றிருக்கு, எது ஒளிவிடங்களாக மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே டீட்டெயிலாகவே 24 பக்கம் கொண்ட இதாக ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கான சாராம்சம் என்ன வந்து பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அனெக்சர் மொத்தம் 4 கேட்டகரியாக கொடுத்ததுனால ஆனால் டீட்டெயில் ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க எந்தெந்த போஸ்டிங் சொல்லிட்டு இருந்தது. நீங்கள் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பார்த்துங்க. மற்றபடி எதுவும் பயப்பட தேவையில்லைங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். கொஞ்சம் நானும் டைம் கிடைக்கும்போது ரிப்ளை பண்ணுறேங்க. Okay friends, thank you.